மாண்புமிகு முனைவர் தமிழக உயர் கல்வித்துறையினுடைய அமைச்சர் அருமையன்னார் கோவி செழியன் ஐயா அவர்கள் தற்பொழுது குற்றுவிளக்கினை ஏற்றி துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அவர்களுக்கு அடுத்து பேராவூரணி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா சானா முரசொலி ஐயா அவர்கள் அடுத்து குற்றுவிளக்கினை ஏற்றி துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் பழனிவேல் அண்ணன் அவர்கள் குத்து விளக்கினை ஏற்றி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முதல்வரின் முழக்கத்தை முன்னிட்டு சேதுவாசத்திரம் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் இளைஞரணி குறிக்கிற ஊராட்சி திமுகவினரால் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைப்பார்கள். உடன் மரியாதைக்குரிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பகுதி இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எழுச்சியை ஊட்டுகின்ற அருமை நண்பர் மரியாதைக்குரிய ச முரசொலி அவர்கள் உடன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்கள். அதை அதை தொடர்ந்து மரியாதைக்குரிய பட்டுக்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களும், அதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அசோக்குமார் அவர்களும், வருகின்றிருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள் க அன்பழகன் அவர்களும், வை ரவிச்சந்திரன் அவர்களும், இளங்கோ அவர்களும், பட்டுக்கோட்டை நகர செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செந்தில் செந்தில்குமார் அவர்களும், மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு நண்பர் பழனிவேல் அவர்களும், மரியாதைக்குரிய தொகுதியினுடைய பொறுப்பாளர் புதுக்கோட்டை சரவணன் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு.